அவர் நினையாத நாளிலே வருகிறது போல நினையாத நாளிலே உங்களை மரணம் சந்திக்கும். நீதிமான்களுடைய மரணம் என்று சொல்லுகிறது, நான் எல்லா பயத்தோடு சொல்வேன், மரணம் அல்ல, அது எடுத்துக்கொள்ளப்படுதல். தேவன் அவனை என்ன செய்கிறார் என்று கேட்டால் எடுத்துக் கொள்ளுகிறார். மனிதன் எதுக்கு ஆயத்தமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு என்னுடைய ஆத்மா எடுத்துக்கொள்ளப்படுமானால் என்னுடைய மரணத்திலே நான் நம்பிக்கையாக நான் மகிழ்ச்சியா இருக்கிறேனா? அப்ப நான் தைரியமாய் சொல்வேன், மரணம் என்று சொல்வது முடிவல்ல, மரணம் என்று சொல்வது தேவன் எடுத்துக்கொள்ளுகிறார். இந்த எடுத்துக்கொள்ளுதல் என்று சொல்வது டெய்லி நடக்கிற ஒன்று. பரிசுத்தவான்கள் மத்தியிலே தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த கொய்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் ஆகையினாலதான் இந்த நீதிமான்கள் என்று சொன்னால் யார் என்று கேட்டால், மரணத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க மரணத்தை கண்டு பயப்படுறதில்ல, மரணத்தை கண்டு அவங்க அஞ்சுகிறது இல்ல. நீதிமான் தன் மரணத்திலே நம்பிக்கை உள்ளவன். அவனுக்கு தெரியும், நான் மரிக்கல, என்னை அழைச்சிட்டு போறதுக்கு என் இயேசு வந்திருக்கிறார், நான் இயேசுவோடு இருப்பேன். நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக. அவன் என்னுடைய முடிவு அவனுடைய முடிவு போல இருப்பதாக.